எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி பாத்திரத்தின் மேல் இதை வைத்து விடுங்கள், குடும்பம் செழித்து மேல் நோக்கி செல்வதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. சமையலறைனா இந்த மாதிரி தான் இருக்கணும், சமையல் அரிசி கொட்டி வைக்கிற இடமும் இந்த மாதிரி தான் இருக்கணும்னு கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு, ஏன்னா யங்ஸ்டர்ஸ் ஆன இப்போ திருமணம் பண்ணி போன பிள்ளைங்களாகட்டும், இல்லை நம்ம வீட்லேயே கூட பெண்கள் இருக்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம நம்ம கொஞ்சம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்கள் அம்மா கூட இதை நீங்கள் சொல்லி கொடுங்க. இது ஒன்றும் என்ன தவறான எந்த ஒரு விஷயமும் இல்லை. சரி, சமையல் அறையில் நம்ம அரிசியை எந்த பாத்திரத்தில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்தளை பாத்திரம் என்பது ரொம்ப உகந்த பாத்திரம் அரிசியை போட்டு வைக்கிறதுக்கு. ஆனால் நம்ம வீட்டில் இப்போல்லாம் பித்தளையெல்லாம் அதிகம் பெரிய அண்டாலாம் வாஷ் பண்ணி கழுவி அதெல்லாம் அந்த காலத்திலலாம் தனியாக அந்த ரூமுன்னு இருக்கும், அதில் அரிசி போட்டு வைப்பாங்க. பானையில் கூட போட்டு வைப்பாங்க, பெரிய பெரிய பானைகளில். இப்போ இருக்கிற நம்மளுடைய இதில் இப்போ எப்படி எதில் போட்டு வைக்கலாம் பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் ட்ரம்மு வந்திருக்குது. சரிம்மா, பிளாஸ்டிக் ட்ரம்மில் அரிசி போட்டு வைக்கலாமா? நம்மளால் என்னால் சில்வர் ட்ரம்மு வாங்க முடியாது. ரெண்டாவது வெயிட்டான பொருள், இது வந்துன்னா வாஷ் பண்ண ஈஸியாக இருக்கும், வாங்கிக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. பிளாஸ்டிக்கில் போட்டு வைக்கலாம். அரிசி கூட ஒரு விஷயத்தை நம்ம அரிசி மேலே அந்த பாத்திரம் மூடி மூடி இருக்குது இல்லைங்களா, அது மேலே ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். எப்போவுமே நம்ம பார்க்குறோம், நம்ம அரிசியை சில பேர் வீட்டில் மூட்டையோடே வச்சு ஆளுவாங்க, அதுவும் தவறு கிடையாது. அந்த பையோடே வச்சு ஆண்டு அந்த பையை தூக்கி போட்டுருவாங்க. சில பேர் கொட்டி வச்சு தான் ஆளுவாங்க. எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் போடணும்னு. சரி, இப்போ வீடுன்னா கண்டிப்பாக அந்த ஆழாக்கு என்பது நம்ம வீட்டில் இருக்கணும். இது உங்கள் வீட்டில் இப்போ இல்லைன்னா கூட ஒரு டம்ளர் இருக்குன்னா அந்த டம்ளரால் அளக்காதீங்க. எப்பவுமே டம்ளர் போட்டு நான் வச்சுக்கிறேமா, அதுக்குன்னு எச்சில் படாத டம்ளர் தான்னு சொல்லாதீங்க. எப்பவுமே குபேர குஞ்சம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆழாக்கில் தான் பச்சரிசி போட்டு பூஜை அறையில் நம்ம வைப்போம். அந்த மாதிரி அந்த ஆழாக்குக்கு அவ்வளோ ஒரு, ஏன்னா நம்ம ஆயுத பூஜை கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக அந்த ஆழாக்கை தான் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வைப்போம். நம்ம பயன்படுத்துகிற கத்தி, அருவாமனை, மத்து, என்னென்ன சமையல்லாம் சமையல் சாதனம்லாம் பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் பூசை போட்டு வைக்கிறது நம்ம வழக்கம் இல்லைங்களா. அந்த மாதிரி இதில் ஆழாக்கு முதல் இடம் பிடிக்கும். ஆழாக்கு என்பது சில பேர் மாகாணின்வாங்க, சில பேர் படின்னுவாங்க. அந்த மாதிரி எதால் நீங்கள் அளக்குறீங்களோ, இப்போ உங்ககிட்ட இல்லைன்னா கூட நான் சொல்கிறேன்னு நீங்கள் போயிட்டு சில்வரில் கூட வாங்கி போடலாம், இல்லை பித்தளையில் வாங்கி போட்டாலும் இன்னுமே நம்ம வீட்டுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ நான் பாத்திரம் அந்த பிளாஸ்டிக்கு எப்படி உங்களோட விருப்பப்படி நீங்கள் வச்சுக்கோங்க. எது ஒன்றுமே நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. சப்போஸ் நீங்கள் சில்வரால் என்னால் முடியுமானா சில்வரில் வாங்கிக்கோங்க, அது எந்த தவறும் கிடையாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சில்வரில். அது மேலே எப்போ நம்ம வீட்டில் ஒன்று ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது என்னென்னா, புடைக்கிறோம் இல்லைங்களா முறம். இப்போல்லாம் கல்லுலாம் வர்றதில்லை தான், எந்த அரிசி பருப்பு எதுலேயுமே கல் வர்றது கிடையாது. நம்மளுக்கு அந்த உமி தட்டுற வேலை அதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு இல்லை தான். படியாக அந்த முறத்தில் புடைக்கிற வேலை இல்லை தான். ஆனாலும் சில நேரங்களில் வண்டு வந்துடும்போது அந்த முறம் நமக்கு அப்போ தேவைப்படும். அதனால் வீடான வீட்டில் சமையலறையில் கண்டிப்பாக அந்த முறம், புடைக்கிற முறம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நீங்கள் குப்பை அள்ளுற முறத்தை நான் சொல்லலை, புடைக்கிற முறத்தை நம்ம வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இப்போ அந்த முறம் ரெண்டு முறமாக இருக்கணும். ஒன்று வீணாக போயிடுச்சு நான் தூக்கி போட்டால் ஒத்த முறமான கணவன் மனைவி போல் ரெண்டு பேரும் அந்த ரெண்டு முறத்தை கண்டிப்பாக வச்சுக்கணும். அந்த ரெண்டு முறத்தையும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அரிசி வைக்கிற பாத்திரத்துக்கு மேலே வைக்கணும். அது எப் ஏன் அந்த இடத்துல வைக்கணும்னா, அந்த ஆழாக்கு என்பது அரிசி உள்ளே கிடக்கணும். அரிசிக்கு மேலே மூடி வச்சிக்கிற மேலே அந்த முறத்தை மேலே அது மேலே வைங்க. தனியாக ஒரு ஆணியில் மாட்டுறதை விடவே அந்த அரிசி பானை மேலே வச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இல்லைங்களா, அந்த முறத்து முறத்துலேயும் மகாலட்சுமி வசிக்கிறாங்க. அரிசி என்பது அன்னபூர்ணி தாயோட அருள், இது ஆழாக்கு என்பது பெருமாளோடைய ஒரு குபேர குஞ்சம்னு சொல்கிறது. அந்த விஷயம் எல்லாம் ஒன்று சேரும் பொழுது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். நம்ம வீடு நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும், யாராலும் தடுக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேம்மா, என் குடும்பம் நல்லாதாம்மா இருக்குது. எனக்கு நிறையா பிள்ளைங்க கமெண்ட்ஸ்லாம் போடுறது, நீங்கள் சொல்கிறது பலிக்குதுமா, நீங்கள் சொல்லுங்கள், நல்ல விஷயத்த சொல்லுங்கள், எங்கள் நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு பிள்ளைங்க சொல்கிறீங்க. அதனால் இந்த விஷயத்தை நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். உங்ககிட்ட முறம் இல்லைனாலும் முறத்தை வாங்குங்க, ஆழாக்கு இல்லைனாலும் ஆழாக்க வாங்குங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வம் அளவில்லாமல் பெருகும், நன்றாக இருக்கும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சி நல்லா இருக்கணும். எல்லோரும் வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.